எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல்வர்மன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம், வன்னிய குல சத்திரிய பெண்கள் எப்படி இருக்கணும், எப்படி வாழணும் அப்படின்றத பத்தி தான் நான் பேச போறேன். நான் வன்னிய குல சத்திரிய பெண்கள், சத்திரியச்சியே அக்னியே உன் பிறப்பு, நீயே எம் வன்னிய குல சத்திரியத்திற்கு சிறப்பு. நீ பிறப்பால் சத்திரிய குலத்தவள், நீயே ஒவ்வொரு வன்னிய பிள்ளைக்கும் ராஜமாதா. வன்னிய பெண்ணே, நீ நெருப்போடு பிறந்த திரௌபதியின் குலத்தவள். பார்வதியும் அக்னியில் பிறப்பெடுத்த அக்னி சாந்தினியே. சீதையும் நெருப்பில் இறங்கிய பத்தினி சாணத்தை மீட்டெடுத்தவள் என்பதை மறவாதே. சத்திரிய பெண்ணே, சத்திரிய குலத்தின் சிறப்பு உன்னிடமிருந்தே மேன்மை கொள்ளும். நீ சத்திரியத்தை காக்க பிறந்த அக்னியின் அன்னை என்பதை மறவாதே. உம் உற்றவனுக்கு நீயே பாஞ்சாலி, உம்மை தொட துணிபவனுக்கு நீயே திரௌபதி. ஆயிரம் ஆயிரம் பெரும் சத்திரியர்களும் உன் கருவறையிலேயே பிறப்பெடுத்தவர்கள். கர்வத்தோடு கற்றுக்கொடு சத்திரிய தர்மத்தை உன் மகளுக்கும் மகனுக்கும். நீயும் கற்றுக்கொள் உன் சத்திரிய தர்மத்தை. தவறு செய்பவன் பரமனே என்றாலும் எதிர்க்க நிற்க கற்றுக்கொள். சத்திரிய பெண்ணே, நீ கற்றுக் கொடுக்கும் தர்மமே சத்திரிய தர்மம். நீ சொல்வதே உன் பிள்ளைக்கு வேத சாசனம். நீ அடங்கி போபவள் அல்ல, அடக்கி ஆண்ட வம்சத்தில் தோன்றியவள் என்பதை மறவாதே. சத்திரியத்தை விதையாய் ஊன்றி பிறந்த சத்திரிய குலத்தவள் என்பதை ஒருபோதும் மறந்திடாதே. உம்மை அடக்க நினைப்பவர்களுக்கு நீயே அக்னி, உம்மை அடைய நினைப்பவர்களுக்கு நீயே ருத்திரம். யமனை எதிரில் நின்றாலும் தும்சம் செய், அவன் எல்லையை கடந்தால். எந்த நிலையிலும் சத்திரிய தர்மத்தை துளிக்கூட காற்றில் விடாதே. நீ பிறப்பெடுத்திருப்பது ஒரு சத்திரியனுக்காக என்பதை ஒருபோதும் மறந்திடாதே. உன்னை தவறாக எண்ணுபவனுக்கு என்றும் நீ அக்னி தீயாயிரு. தீ என்னும் புனிதத்தில் உதித்த குலத்தில் பிறப்பெடுத்தவள் என்பதை ஒருபோதும் மறவாதே. உன்னை அன்போடு அணைத்தால் அவர்களுக்கு நீயே அன்னை, உன்னை வம்போடு அழைத்தால் நீயே அவர்களுக்கு துர்கை. வன்னிய குல சத்திரிய பெண்ணே, நீயே சத்திரியத்தின் தர்மம், நீயே சத்திரியத்தின் லட்சணம், நீயே சத்திரியத்தின் சிம்மம், நீயே சத்திரியத்தின் பேரண்டம், நீயே சத்திரியத்தின் அக்னி, நீயே சத்திரியத்தின் சகாப்தம் என்பதை ஒருபோதும் மறந்திடாதே. பிறந்தது சத்திரிய பெண்ணாக, இறப்பதும் சத்திரிய பெண்ணாகவே இருக்கட்டும். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம். நன்றி, வணக்கம். வன்னிய குல சத்திரிய பெண்கள் பெண்ணியத்துக்கு பெயர் போன வன்னியத்துல பிறந்தவங்கடா.